இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினைந்து முடிய. வாரத்தின் முதல் நாள் காலையில் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு அவர் முதலில் மகதலா மரியாவுக்கு தோன்றினார். அவரிடமிருந்துதான் அவர் ஏழு பேய்களை ஓட்டியிருந்தார். மரியா புறப்பட்டு சென்று இயேசுவோடு இருந்தவர்களிடம் இதை அறிவித்தார். அவர்கள் துயருற்று அழுது கொண்டிருந்தார்கள். அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் மரியா அவரை கண்டார் என்றும் கேட்டபோது அவர்கள் நம்பவில்லை. அதன் பிறகு அவர்களுள் இருவர் வயல்வெளிக்கு நடந்து சென்றபோது இயேசு அவர்களுக்கு வேற்று உருவில் தோன்றினார். அவர்கள் சென்று அதனை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்கள் சொன்னதையும் சீடர்கள் நம்பவில்லை. இறுதியாக பதினோருவரும் பந்தியில் அமர்ந்திருந்த பொழுது அவர்களுக்கு இயேசு தோன்றினார். உயிருடன் எழுப்பப்பட்ட தம்மை கண்டவர்கள் சொன்னதையும் நம்பாமல் அவர்கள் கடின உள்ளத்தோடு இருந்தமையால் அவர் அவர்களுடைய நம்பிக்கையின்மையை கண்டித்தார். இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்றுரைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார். அல்லேலூயா. உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கும் அங்குமாக தன்னுடைய சீடர்களுக்கு, ஆண் சீடர்களுக்கும் பெண் சீடர்களுக்கும் காட்சி கொடுக்கிறார். அவர்களோடு பேசுகிறார்.
நான் உயிர்த்து விட்டேன், இந்த உயிர்ப்பின் அருளை, ஆசீர்வாதத்தை, நம்பிக்கையை பெற்றவர்களாக நீங்கள் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று அவர்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, உயிர்த்த ஆண்டவர் இந்த சீடர்களிடம் எதிர்பார்த்தது இதுதான். படைப்பு உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். அதாவது உலகம் எல்லாம் சென்று எல்லா மனிதருக்கும் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று அவர் சொல்லவில்லை. ஏன் அப்படி சொல்லவில்லை? நற்செய்தியை, ஆண்டவருடைய செய்தியை எல்லா மக்களுக்கும் அறிவியுங்கள் என்றுதானே சொல்லியிருக்க வேண்டும். படைப்பு அனைத்திற்கும், படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொன்னாரே. நாம் இன்றும் படைப்பு அனைத்திற்கும் நற்செய்தி அறிவிக்கவில்லை. மாறாக இதை எப்படி புரிந்து கொண்டு செயல்படுகிறோம் என்றால், எல்லா மக்களுக்கும், எல்லா நாட்டவருக்கும், எல்லா மதத்தினருக்கும், எல்லா சாதியினருக்கும், எல்லா மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் உயிர்த்த இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லவில்லை. மாறாக என்ன சொல்லியிருக்கிறார்? ஒட்டுமொத்த படைப்பிற்கும் நாம் நற்செய்தி சொல்ல வேண்டும். படைப்பு என்று சொன்னால் ஆண்டவர் இந்த உலகத்திலே படைத்திருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும், அங்கே மனிதர்கள் மட்டுமல்ல, மரம், செடி, கொடி, இந்த பூமி, இங்கே இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள், எல்லா உயிர்களுக்கும் நான் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். இந்த உயிர்களுக்கு நாம் எப்படி நற்செய்தி அறிவிப்பது? படைப்பு அனைத்திற்கும் எப்படி நற்செய்தி அறிவிப்பது? அவைகள் என்ன ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கப் போகிறதா? அவைகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தை புரியுமா? புனித அந்தோணியார் செய்த புதுமைகளில் ஒன்றாக சொல்லுவார்கள், மக்களுடைய மனம் மனம் இறுகி போயிருக்கிற பொழுது அவர் மீன்களுக்கு சென்று நற்செய்தி அறிவித்தார் என்று. அந்த மீன்களும் அந்தோணியார் அறிவித்த அந்த நற்செய்தியை கேட்பதற்காக அப்படியே நீரிலிருந்து வெளியே வந்து ஆர்வமாய் கேட்டுக்கொண்டிருப்பதாக அதை ஒரு புதுமையாக சொல்லுவார்கள்.
என் அன்பிற்குரியவர்களே, எல்லோரும் அந்தோணியாரை போல, புனித அசிசியாரை போல இயற்கையோடு சென்று பேசிவிட முடியாது, இந்த புதுமையை செய்துவிட முடியாது. அப்படி என்றால் நாம் எப்படி நற்செய்தியை அறிவிப்பது? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை படைத்தார் என்று நாம் தொடக்க நூலிலே பார்க்கிறோம். அதிலே இறுதியாக மனிதனை படைக்கிறார். அப்படி என்றால் மனிதனுக்கு முன்பாக படைக்கப்பட்டது இந்த உலகம், இந்த இயற்கை, கடல், நீர், நிலம், காற்று எல்லாவற்றையும் முதலில் படைத்துவிட்டு இறுதியாகத்தான் மனிதனை ஆண்டவர் படைத்தார். எதற்காக படைத்தார்? இந்த இயற்கையை அடக்கி ஆளவா? அதிகாரம் கொண்டு சுரண்டி பிழைக்கவா? இல்லை, பராமரிப்பதற்காக, பண்படுத்துவதற்காக. இதுதான் இயற்கைக்கு நாம் அறிவிக்கக்கூடிய, இதுதான் படைப்பு அனைத்திற்கும் நாம் அறிவிக்கக்கூடிய நற்செய்தியாக இருக்கும். என் அன்பிற்குரியவர்களே, இன்று மனிதன் தன்னுடைய சுய நலத்திற்காக, பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக ஆறு, மலை, காற்று எல்லாவற்றையும் வெட்டி எடுத்து அதை நஞ்சாக்கி, அதை மாசுபடுத்தி விஷமாக்கி விட்டான். எனவேதான் அதிகமான வெப்பம், எனவேதான் நோய்கள், எனவேதான் மனிதன் மகிழ்ச்சியை இழந்து ஒருவன் மற்றவரோடு, ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு சண்டை போட்டு கொண்டிருக்கிறது. இதோ உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து படைப்பு அனைத்திற்கும் உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க இந்த நாளிலே நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். நாம் மனிதர்களை அன்பு செய்கிறோம், இந்த இயற்கையை அன்பு செய்கிறோமா? மற்ற உயிர்களை அன்பு செய்கிறோமா? படைப்பு அனைத்தையும் என்னுடைய சகோதரனாக சகோதரியாக புனித அசிசியார் பார்த்தது போல, பாரதியார் பார்த்தது போல நம்மால் பார்க்க முடிகிறதா? அதுதானே உச்சகட்ட ஆன்மீகம், அதுதானே உண்மையான ஆன்மீகம். எனவே இந்த நாளிலே இதை உணர்ந்து கொள்வோம். என் அன்பிற்குரியவர்களே, உயிர்த்த ஆண்டவர் இயேசு காட்சி கொடுத்து அவர் அவர்கள் அந்த மக்களோடு பேசுகிற பொழுது அந்த சீடர்கள் முதலிலே அவரை நம்பவில்லை, அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் மீண்டும் மீண்டுமாக அவர்களை அவர் தயார் செய்கிறார், அவர்களை கண்டிக்கிறார், அவர்களிடம் எடுத்துச் சொல்லுகிறார். இறுதியிலே ஒரு மாற்றம் வருகிறது. நிச்சயமாக நம் மத்தியிலும் அந்த மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். உயிர்த்த ஆண்டவர் நம்மை தேற்றுவார், நம்மை வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
உலகெங்கும் சென்று படைப்பு அனைத்திற்கும் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் இந்த நாளிலே எங்களுக்கு அற்புதமாக கொடுத்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாங்கள் கேட்ட இறை வார்த்தைக்கு ஏற்றாற் போல நாங்கள் படைப்பு அனைத்தையும் பராமரிக்கவும், அந்த இயற்கையின் மீது எல்லா உயிர்களின் மீது அக்கறை உள்ளவர்களாக இருக்கும்படியாகவும், இந்த பூமியை அடுத்த தலைமுறையினருக்கு வாழும் ஒரு இடமாக நாங்கள் பத்திரமாக பாதுகாக்க கொடுக்கு பாதுகாத்து கொடுக்கும்படியுமான நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். அன்பு செய்யக்கூடிய மனநிலையை நீர் எங்களுக்கு தாரும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுத்தருளும் ஆண்டவரே. குடி நோயாளிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த குடி போதை பழக்க வழக்கங்களினால் இதோ குடும்பங்களிலே கண்ணீரும் கவலையுமாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மையே தஞ்சமென நம்பி ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இதோ இந்த குடி நோயாளர்கள் முழுமையான சுகம் பெற்று மீண்டும் குடும்பத்தின் பொறுப்பையெல்லாம் உணர்ந்து இந்த குடும்பத்திற்காக தியாக உள்ளத்தோடு வாழும்படியா நீர் ஆசீர்வதித்தருளும். இயேசு ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும் ஆண்டவரே. இவருடைய உழைப்பின் வழியாக தேவையான பொருளாதார நலன்களை கொடுத்து நீர் தேற்றுவீராக. குடும்பங்களிலே ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும், ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும், சமாத உம்முடைய உலகம் தர முடியாத அந்த சமாதானத்தை நீர்தாமே கொடுத்து அவர்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்றே இந்த ஆன்மாக்களுக்கு ஆண்டவரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நான் சிறப்பாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இவர்கள் அறிவிலும் ஞானத்திலும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாக, இந்த தேசத்தின் நல்ல சிறந்த தலைவர்களாய் உருவாகும்படியாக, வாழ்விலும் தேர்விலும் இவர்கள் வெற்றி பெற்று என்னாலும் உமக்கு சான்று பகரும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ மனக்குழப்பத்தோடும் மன பயத்தோடும் பாரத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலை தாரும், நீரே இளைப்பாறுதலை தாரும். பல்வேறு விதமான மன வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள், முடிவெடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து நீரே கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.